வணக்கம், welcome to life horoscope. இந்த பதிவில் கைரேகை ஜோதிடம் இதில் வந்து லவ் மேரேஜ் நடக்குமா இல்லை அரேஞ்ச் மேரேஜ் நடக்குமான்றது தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். நான் சொல்லக்கூடிய விதிகளை ஆண்கள் வந்து வலதுகையும் பெண்கள் வந்து இடதுகையும் கம்பேர் பண்ணி பார்த்துங்க. ஃபஸ்ட்டு இந்த சார்ட்டை பாருங்கள். லவ் மேரேஜ் நடக்குன்னா ஃபஸ்ட்டு விதி சொல்லக்கூடிய அமைப்பு இந்த இருதய ரேகையில் உங்களுக்கு கரெக்டாக இந்த சூரிய மேடு நல்லா இருந்து அந்த சூரிய மேட்டில் இந்த மாதிரி சிங்கிள் ரேகை உங்களுக்கு சூரிய விரலை பார்த்த மாதிரி உங்களுக்கு பயணிக்கணும். அப்போ இந்த மாதிரி ஒரு அமைப்பு பயணிச்சு கூடவே பார்க்கும்போது குரு சொல்லக்கூடியவங்க மேடு அதில் கரு மச்சங்கள் இல்லாமல் சுருக்கமாக இல்லாமல் தடை கோடுகள்லாம் இல்லாமல் நல்ல ஒரு சர்க்கிளில் நல்ல ஒரு ஆரோக்கியமான அமைப்பு இருக்கணும். அப்போ இந்த குரு மேடும் சூரிய மேடும் நல்லா இருந்து இந்த மாதிரி ரேகை இருந்துன்னா உங்களுக்கு லவ் பண்ணக்கூடிய கைரேகை சொல்லக்கூடிய அமைப்பு. நெக்ஸ்ட்டு இந்த சார்ட்டை பாருங்கள். இந்த குருமேட்டில் உங்களுக்கு வந்து பெருக்கல்குரிய அமைப்பு இருக்கணும். இந்த பெருக்கல்குரிய அமைப்பு இருந்ததுனாலும் உங்களுக்கு லவ் மேரேஜ் சக்ஸஸ் ஆகும் சொல்லக்கூடிய அமைப்பும். இது கூடவே உங்களுக்கு ஆயில் ரேகையில் இந்த மாதிரி ஆயில் ரேகை டச் ஆன மாதிரி உங்களுக்கு சனீஸ்வரன் மேடை நோக்கிற மாதிரி விதி ரேகை பயணித்தாலும் உங்களுக்கு லவ் மேரேஜுக்கு உண்டான பாசிபிள் அதிகமாக இருக்குது சொல்லக்கூடிய அமைப்பு. இதை தவிர்த்து சுக்கிரன் சொல்லக்கூடியவன் தான் இந்த காதலே தூண்டக்கூடிய மேடு சொல்லக்கூடிய அமைப்பு. அந்த சுக்கிர மேடு நல்லா இருக்கணும் உங்களுக்கு பொதுவாகவே. அது வந்து லவ் மேரேஜாக இருந்தாலும் சரி அரேஞ்ச் மேரேஜாக இருந்தாலும் சரி இந்த சுக்கிர மேடு நல்லா இருந்ததுனாலே உங்களுக்கு திருமண வாழ்க்கையே சிறப்பாக இருக்கும். அப்போ வந்து ஒரு நல்ல ஒரு அந்யோன்யமாக பயணிக்கக்கூடிய அமைப்புக்கு லவ் பண்ணக்கூடிய நபர்கள் ஒரு மன ரீதியான விஷயத்தில் ஒரு மன நிறைவு ஏற்படக்கூடிய அமைப்புக்கு இந்த சுக்கிர மேடு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதில் வந்து உங்களுக்கு இந்த விதி ரேகையில் எந்த ஒரு தடைகளும் இருக்கக்கூடாது. அப்போ உங்களுக்கு வந்து ஆயில் ரேகையிலேருந்து ஒரு விதி ரேகை கனெக்ட் ஆகுது பாருங்கள். அந்த விதி ரேகையில் சதுரக்குரிய அமைப்புக்கோ இல்லை உங்களுக்கு சுக்கிரமேட்லேருந்து எதனா ரேகை வந்து தடை கொடுக்குற மாதிரி வர்றதோ இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இல்லாமல் இருந்ததுன்னா அது லவ் ப்ளஸ் அரேஞ்ச் மேரேஜில் உங்களுக்கு வந்து கன்வெர்ட் ஆகிடும் சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ லவ் மேரேஜுக்கு உங்களுக்கு இந்த சைன் சொல்லக்கூடிய அமைப்பு பெருக்கல்குரிய அமைப்பு இருக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு சுக்கிரமேடு நல்லா இருந்து ஆயில் ரேகையிலேருந்து ஒரு ரேகை சொல்லக்கூடிய சனி மேடை நோக்கிற மாதிரி பயணிக்கிறதும் சூரிய மேட்டை இந்த மாதிரி சிங்கிள் ரேகை இருக்குது ஒரு கொடுப்பனை. நெக்ஸ்ட்டு இந்த சார்ட்டை பாருங்கள். லவ் பண்ணக்கூடியவங்களோட கைரேகையில் இந்த மாதிரி இரண்டு கோடுகள் இருக்கும். அதாவது அந்த கோடுக்கு ஒரு ஒருனுக்கும் பார்க்கும்போது ஏஜ் மெஷர் பண்ணி பார்க்கும்போது சொல்லக்கூடிய அமைப்பு. அதில் வந்து மேக்ஸிமம் சிறிய அளவில் ஒரு கோடும் பெரிய அளவில் கோடும் இருந்ததுன்னா அவங்களுக்கு லவ் ப்ளஸ் மேரேஜில் கன்வெர்ட் ஆகக்கூடிய அமைப்பு நம்ம ஏற்படும். அதே அந்த திருமண வாழ்க்கையில் ஏதாச்சும் ஒரு தடை கோடுகள்லாம் இருந்தாலும் சரி லவ் வரைக்கும் செட் ஆகும், ஆனால் மேரேஜில் கன்வெர்ட் ஆகாது. அதனால் இந்த ரேகையும் உங்களுக்கு வந்து ஒரு ஸ்டெடியான அமைப்பில் இருக்கணும். அதேமாதிரி அந்த திருமண ரேகையும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய அமைப்பில் தடை கோடுகள்லாம் இருக்கக்கூடாது. அப்போ வந்து இதில் சில விதிமுறைகள்லாம் இருக்குது இன்னும். ஆனால் இது வந்து சிம்பிளான ஒரு விதிமுறைகள் உங்களுக்கு வந்து நான் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி ஒரு கைரேகை உங்களுக்கு வந்து லவ் பண்ணக்கூடியவங்களோட கைரேகை நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த விதிகள்லாம் பொருந்தும் சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போது உங்களுக்கு வந்து சுக்கிர மேடு நல்லா இருக்கணும், குரு மேடு நல்லா இருக்கணும், அந்த குரு மேட்டில் பெருக்கல் குறிய அமைப்பு இருக்கணும், சூரிய மேட்டில் ஒரு சிங்கிள் ரேகை இருக்கணும், ப்ளஸ் வந்து விதி ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு ஆயில் ரேகையோட கனெக்ட் ஆகிட்டு வரணும்.
இதெல்லாம் நீங்கள் வந்து கரெக்டாக செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் லவ் பண்ணக்கூடிய நபராக இருப்பீங்க. நெக்ஸ்ட்டு அரேஞ்ச் மேரேஜ் சொல்லக்கூடிய அமைப்பு உங்களுக்கு ஏற்படணும்னா முக்கியமாக இந்த விதி ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு மணிக்கட்டுலேருந்து வரும், சனீஸ்வரன் மேலே நோக்கிற மாதிரி. இல்லைனா சில பேருக்கெல்லாம் பார்க்கும்போது ஒரு 25 வயதுலேருந்து அந்த விதி ரேகை கனெக்ட் ஆகும். அப்போ அந்த விதி ரேகை சனி மேலே நோக்கிற மாதிரி பயணிச்சு கூடவே பார்க்கும்போது இந்த சுக்கிரமேட்டில் இந்த மாதிரி செல்வாக்கு ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு 2 கோடுகள் வந்தாலும் சரி, அந்த சுக்கிரமேட்டில் எந்த ஒரு தடை கோடுகளும் இல்லாமல் இருக்கக்கூடிய அமைப்பும் இவங்களுக்கு வந்து லவ் செட் ஆகாது. வீட்டில் பார்த்து வைக்கக்கூடிய வரன் சொல்லக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு லைஃப் வந்து செட் ஆகும். அந்த திருமண வாழ்க்கை தான் இவங்களுக்கு வந்து ஒரு திருப்தியான ஒரு வாழ்க்கைன்ற மாதிரி இவங்களுக்கு அமையும். இதில் வந்து முக்கியமாக இவங்க கைரேகையில் இந்த இருதய ரேகை, புத்தி ரேகை, ஆயுள் ரேகைலாம் நல்லாயிருக்கும். அதையும் நம்ம வந்து பார்க்கணும். அதனால் விதி ரேகை சிறப்பாக இருந்து செல்வாக்கு ரேகை சப்போர்ட்டிங் லைன்லாம் இவங்களுக்கு ஆயுள் ரேகை பக்கத்துலேருந்து சுக்கிரமேடு சிறப்பாக இருந்ததுன்னா இவங்க வந்து அரேஞ்ச் மேரேஜ்ன்ற மாதிரி ஒரு கேட்டகரியில் மூவ் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு இந்த சார்ட்டை பாருங்கள். அரேஞ்ச் மேரேஜுக்கு சுண்டு விரல் பக்கத்தில் புதன் மேடு சொல்லக்கூடிய அமைப்பில் ஒரு சிங்கிள் ரேகை மட்டும் திருமண ரேகை இருந்ததுன்னா அவங்களுக்கு அரேஞ்ச் மேரேஜ் நடக்கும். அதுலேயும் பார்க்கும்போது இவங்களுக்கு குரு மேட்டில் பெருக்கலுக்குரிய அமைப்பு இல்லாமல் ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான அமைப்பில் ஒரு மத்தியமான அமைப்பு இருந்தாலும் அவங்களுக்கு அரேஞ்ச் மேரேஜ் நடக்கும். ப்ளஸ் வந்து இந்த பெருவிரல் சொல்லக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு வந்து ரேகை அமைப்பு உங்களுக்கு வந்து பின்னல் ஷேப்பில் வந்தாலும் இவங்களுக்கு வந்து அரேஞ்ச் மேரேஜ் நடக்கும். சுக்கிரமேடு இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். இதெல்லாம் வந்து விதி சொல்லக்கூடிய அமைப்பு. சில விதிகள் சொல்லக்கூடிய அமைப்பு இவங்களோட கைரேகைப்படி பார்க்கும்போது லவ் பண்ணக்கூடிய கைரேகையில் சில சைன்லாம் இருக்குது. அதில் வந்து ஃபிஷ்குரிய அமைப்பு, அதேமாதிரி இவங்களுக்கு வந்து டைமண்ட் ஷேப் வடிவங்கள் இதெல்லாம் இருந்தாலும் அதுலேயும் உங்களுக்கு லவ் சப்போர்ட் பண்ணக்கூடிய அமைப்பு நம்ம ஏற்படும். ஆனால் இந்த லவ் பண்ணக்கூடியவங்களோட கைரேகைகளை மேக்ஸிமம் பார்க்கும்போது விதி ரேகை தனித்து இருந்ததுன்னா அது மேரேஜில் வந்து கன்வெர்ட் ஆகிறது இல்லை. அப்போ வந்து ஒன்று விதி ரேகை சந்திரமேட்லேருந்து கனெக்ட் ஆகணும், இல்லைன்னா ஆயில் ரேகையிலேருந்து கனெக்ட் ஆகணும். அதனால் இந்த மாதிரி கைரேகை உங்களுக்கு தனித்து இருக்கக்கூடிய அமைப்பிலும் அரேஞ்ச் மேரேஜ்ன்ற மாதிரி பயணிக்க வேண்டிய சுச்சுவேஷன்ற மாதிரி அமைச்சு கொடுக்கும். அந்த திருமண வாழ்க்கையை பெரிய அளவில் தொந்தரவுகள்லாம் எதுவும் ஏற்படாது. நல்ல ஒரு லைஃப்பை லீட் பண்ணி கொண்டு போவாங்க. சரி, இந்த பதிவு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நட்பு வட்டாரங்களை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.